இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு. Ragasiya Unmaigal சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த பகுதியில் நம்ம நிறைய பரிகார முறைகள், பரிகார தலங்கள், ஆன்மீக கேள்வி பதில்கள், ஆன்மீக சந்தேகங்கள், என்ன பிரச்சனைக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். Ragasiya Unmaigal சேனலில் விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பற்றி போன வருஷம் நான் பேசின அந்த வீடியோ நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில், சமூக வலைதளங்களில் ஷேர் ஆச்சு. எல்லாரும் இப்போ எனக்கு விஷ்ணுபதி புண்ணிய கால அம்மானே பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் பற்றி மக்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு. தொடர்ந்து அந்த வழிபாடை அவங்க பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பற்றி சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. வருகிற ஆகஸ்ட் 17ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு சனிக்கிழமை அன்னைக்கு வருது. விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடுனா என்ன அப்படின்றத நான் ஒரு தடவை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா சில பேர் முதல் முறையாக இந்த வீடியோவை பார்க்கலாம். வருஷத்துல 4 நாட்கள், வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, இந்த 4 மாதங்களின் முதல் நாள் நள்ளிரவு 1:30 மணியிலிருந்து காலையில 10:30 மணி வரை உள்ள காலம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காலத்துல நம்ம பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற போது நம்முடைய வறுமை நீங்கும், கடன் தீரும், செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. நிறைய பேர் விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு செஞ்சு எங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் நம்பிக்கையோட இந்த வழிபாடு செய்யுங்க. ஒரு வருஷத்துல வரக்கூடிய 4 விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டையும் யார் ஒருவர் நம்பிக்கையோடு மனம் உருகி செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக ஜாதகப்படி கஷ்டப்படணும்னு விதி இருந்தா கூட, இப்போ உங்க லக்னாதிபதி 6லயோ 8லயோ இருந்தா அல்லது 8ஆம் அதிபதியோ 6ஆம் அதிபதியோ லக்னத்துல இருந்தா அது வாழ்க்கை முழுக்க சில போராட்டங்களை கொடுக்க தான் செய்யுது. நிறைய பேர் சொல்லுவாங்க, வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து நான் கஷ்டம்தானே பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஜாதகப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன தோஷம் இருந்தாலும் விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாட்டை தொடர்ந்து செய்கிற போது நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். வருகிற ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஆவணி மாதம் 1ஆம் நாள் சனிக்கிழமை விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க. கோவில் எந்த நேரம் திறக்கிறாங்கன்றதை பார்த்துக்கோங்க. சில கோவில் 6 மணிக்கே திறக்கலாம், சில கோவில் 7 மணிக்கே திறக்கலாம். காலையில 10 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்க பண்ணிருங்க. கோவிலுக்கு போகும்போது கையில 27 பூக்களை எடுத்துட்டு போகணும். பூக்களை எடுத்துட்டு போய் இந்த கருவறை பிரகாரத்தை நம்ம வலம் வருவோம். கொடிக்கம்பம் இருக்கும் இல்லையா கோவில்ல, அந்த கொடிக்கம்பத்துல இருந்து முதல் சுற்று பிரகாரத்தை சுற்றி வலம் வந்த பிறகு ஒரு பூவை எடுத்து வைங்க. இப்போ முதல் சுற்று நிறைவு பண்ணிட்டோம். அடுத்து இரண்டாவது சுற்று கொடி கம்பத்தோடு சேர்த்து பிரகாரத்தை சுற்றி வலம் வரணும். இப்படி 27 முறை சுற்றி வலம் வந்து 27 பூவையும் அந்த கொடி கம்பத்துக்கிட்ட வச்சு உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்க. பிரகாரத்தை சுற்றி வலம் வருகிற போது இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே வரணும். பேசுறது, வேடிக்கை பார்க்கறது, இந்த மாதிரியெல்லாம் வேறுபட்ட சிந்தனை இருக்கவே கூடாது. பெருமாள் நிறைய செல்வம் வச்சிருக்கிறார் இல்லையா? அந்த செல்வங்களை எங்களுக்கும் கொஞ்சம் கொடு என்று நம் மனதார வேண்டுகிற போது நிச்சயமாக நமக்கு பொருளாதார உயர்வு, செல்வ வளம் கிடைக்கும். அதாவது உழைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நம்ம நல்லா உழைச்சோன்னா அதற்கான பணம் கிடைக்கும். அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர நம்ம வீட்டில் சும்மா இருந்தாவே பணம் வராது. யாரா இருந்தாலும் உழைச்சாதான் பணம் வரும். உழைப்பதற்கான வாய்ப்புகள், பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வருகிற போது அதை நாம பயன்படுத்திக்கணும். நீங்க பிரகாரத்தை வலம் வரும்போது உங்களுக்கு தெரிஞ்ச நாமங்களை எல்லாம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. விஷ்ணு சகஸ்ர நாமத்துல 1000 நாமங்கள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒரு சிறப்புண்டு. உங்களுக்கு தெரிஞ்ச நாமங்களை சொல்லுங்க, அல்லது ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவன ஸ்ரீதர ஸ்ரேகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாச்ரய. இந்த விஷ்ணு சகஸ்ர நாமத்துல வரக்கூடிய இந்த ஸ்லோகத்தை நான் ஒவ்வொரு நாளும் பூஜையில சொல்லுங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன் இல்லையா? இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இப்படி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நாம் தொடர்ந்து வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நம்முடைய கடன் தீர்ந்து பொருளாதார வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டே நாம உழைக்கணும். அப்படி உழைக்கிற போது பொருளாதார வளம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தொடர்ந்து விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டை நாம் எல்லோருமாக சேர்ந்து செய்யலாம். வருகிற சனிக்கிழமை ஆகஸ்ட் 17ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.